Hello friends, chicken kulambu மிச்சம் இருந்தாலும் எனக்கு இது தாங்க செய்ய தோணும். வீட்டில் கொஞ்சம் நொய் இருந்துச்சு, அது மட்டும் இல்லை ராகி இருந்தது. ஸோ அப்போ என்ன செய்ய தோணும்? இது தானே. மண்பானையில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் வந்து நொய் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு டைம் வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ராகி வந்து நல்லா கொஞ்சமாக தண்ணியில் கட்டிப்படாமல் வந்து கலந்து வச்சுருக்கேன். தண்ணி நல்லா வந்து கொதிச்சதுக்கப்புறம் எப்பவும் போல் அரிசி போட்டுட்டு அது வந்து ஒரு 80% வந்து வெந்தால் போதும். ஏன்னா மிச்சம் ஒரு 20% வந்து ராகியோடு வந்து வேகணும், ஓகேங்களா? ஆக்சுவலாக இதில் ஒரு சின்ன சீக்ரெட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக பச்சரிசி நொய்யை விட பிரியாணி அரிசி வந்து சேர்த்து பாருங்களேன், செம்ம சூப்பராக இருக்குங்க. அதுக்கப்புறம் தண்ணி நல்லா கொதிக்கும் போது ஒரு பக்கம் வந்து மாவு வந்து ஊற்றிட்டு ஒரு பக்கம் வந்து நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். கை வலிக்க தான் செய்யும். கொஞ்சம் ஹெல்த்தியான டிஷ்னால் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தானே ஆகணும். ஸோ இந்த மாவு வந்து எப்படி வெந்துருச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி தண்ணி வந்து வச்சுட்டு அதில் கை வந்து இந்த மாதிரி வந்து டிப் பண்ணி பாருங்கள். லைட்டாக வந்து தொட்டு பாருங்கள். கையில் வந்து மாவு ஒட்டுச்சுன்னா இன்னும் வேகலைன்னு அர்த்தம். ஒட்டாமல் இருந்தால் தான் வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஸோ ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு டைம் வந்து செஞ்சு பார்த்தாலே போதும். டோட்டலாக ஒரு 20 நிமிஷத்தில் இந்த டிஷ் வந்து ரெடி ஆகிடுங்க. அப்படி தான் காலையில் வந்து சுட சுட இந்த ராகி களியை வந்து வச்சு அப்படியே அந்த kozhi kulambu கொஞ்சமாக இருந்ததுங்க, அதையும் லைட்டாக சூடு பண்ணி காலையில் வச்சு சாப்பிட்டா raagi kali இல்லைங்க, அமிர்தம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.